கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விசுவாசம் என்பது நாம் காணாத ஒன்று, ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யும். நாம் விசுவாசம் என்று சொல்லும் பொழுது நாம் தேவனுக்குள்ளே வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கையும் அவர் மேல் வைத்திருக்கிறதான ஒரு மகிமையும் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஒரு நம்பிக்கை இல்லாமல் நம்முடைய ஜீவியம் ஓடுவதை கர்த்தர் விரும்பவில்லை. என்னை நம்பு, நான் உன்னை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து நாம் அநேக முறை வேதங்களை வாசித்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளையே, உனக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு மாபெரும் கிருபை என்னவென்றால், விசுவாசத்தினால்தான் நாம் முன்னேறி செல்ல வேண்டும். உலகம் போகிற போக்கிலே நம்முடைய வாழ்க்கை அமையக்கூடாது. கர்த்தருடைய வேதத்தின்படி நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிற பிரகாரமாக நம்மை நடத்துவதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு ஒரு வசனத்தை அதிகாலையில் நாம் சிந்திக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போமானால், சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் என்பவன் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு இரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாக அவனோ குஷ்டரோகியாய் இருந்தான். இந்த நாகமானை குறித்து நாம் அநேக முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். இவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய படைத்தலைவனாக இருக்கிறான். இவனுக்கு அதிகாரங்கள் அதிகம் உண்டு. உலக பிரகாரமான எந்த அதிகாரமும் உலக பிரகாரமான எந்த ஒரு காரியமும் அவனுக்குள் இருந்ததான அந்த குஷ்டரோகத்தை மாற்ற முடியவில்லை. என கண்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் சிந்தித்துக் கொள்ளும் உலகத்தின் காரியத்தினாலே இந்த குஷ்டரோகம் என்கிற பாவத்தை விட்டு நாம் ஜெயிக்க முடியாது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் இருந்தால் மாத்திரமே முடியும். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய ஆவியானவர் சகல மக்களுக்கும் புதிதாக பொதுவாக இருக்கிறபடியினாலே வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபையும் அவருடைய வல்லமையும் நம்மை நடத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த பாவத்தின் தண்டனையை தேவன் ஒருவரால் மாற்றமே மாற்ற முடியும். அப்படியானால் முழு உலகத்துக்கும் இயேசு கிறிஸ்து வந்தார். இந்த முழு உலகத்தை மீட்க கர்த்தர் தம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்தார். ஆகவே தான் இன்றைக்கு நாம் விசுவாசிக்கிறோம், கர்த்தர் என்னை சுகமாக்கி இருக்கிறார். ஆத்துமாவிலே ஒரு சுகம், சரீரத்திலே ஒரு சுகம், வாழ்க்கையிலே ஒரு சுகம். இந்த சுகத்தை கொடுப்பதே கர்த்தருடைய கிருபைதான்.
ஆகவேதான் அவன் சொல்லுகிறான், இவன் ஒரு பெரிய படைத்தலைவனாக இருக்கிறான், அவனுக்கிட்ட அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் இந்த துக்கத்தை யாராலும் மாற்ற முடியல. இவனுக்குள்ளே நித்த நித்தம் இந்த துக்கம் இருந்து கொண்டே இருந்தது. ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறதே என்று சொல்லி அவன் தன் சரீரத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் அவன் சரீரத்தை அவன் வெறுத்தான். என்றால் இந்த குஷ்டரோகத்திலிருந்து வரக்கூடிய வாசனைகள், இந்த குஷ்டரோகத்தின் மூலமாய் வரக்கூடியதான சில போராட்டத்தின் காரியங்களை கண்டு அவன் துக்கமடைந்த நாட்கள் இருந்திருக்க கூடும். ஆனால் அருமையான தெய்வ பிள்ளையை, இந்த காலை ஞாபகம் வைத்துக்கொள், உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தெய்வம் நம்மோடு கூட உண்டே. இந்த காலை வேளையிலே உன்னை அழைத்திருக்கிற ஆண்டவர் சொல்லுகிறார், அது எப்படிப்பட்டதான துக்கமாக இருந்தாலும் சரி, நான் அதை மாற்றி கொடுப்பேன். இவனை பார்த்தோமானால் இவன் ஒரு பராக்கிரமசாலி, எல்லாவற்றிலும் மேன்மையாக பலமுள்ளவனாக இருந்தான். ஆனால் இந்த குஷ்டரோகத்தை எதால் மாற்ற முடியல. எப்படிப்பட்ட உலகத்தின் பலனும் உலகத்திலே காணப்படும் பராக்கிரமும் உன்னை மாற்ற முடியாதனால் தேவனுடைய கிருபைதான் உன்னை மாற்றும். ஆகவேதான் அவன் சிந்தித்தான், ஆண்டவரே, இந்த குஷ்டரோகத்தை மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த குஷ்டரோகம் நீர வேண்டுமானால் நான் என்ன செய்ய வேண்டும்? ஆகவேதான் அந்த இடத்திலே கர்த்தர் ஒரு சகோதரி, ஒரு சிறு பெண்ணை கொண்டு சென்றார். அருமையான தெய்வ பிள்ளையே, உன்னுடைய விசுவாசம் ஆழமாக இருக்குமானால், உன் விசுவாச நம்பிக்கை மிக ஆழமாக இருக்குமானால், உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாகமானுக்கு குஷ்டரோகத்தை கர்த்தர் மாற்ற அங்கு ஒரு சிறு பெண்ணை வைத்திருந்தார். அவருடைய வார்த்தையை கேட்ட பொழுது அந்த குடும்ப பிரபு விசுவாசித்தது, நம்பினது. அப்படியானால் அவருடைய சாட்சி எவ்வளவு மிக ஆழமாய் இருந்திருக்க வேண்டும். அவள் சிறு பிள்ளைதானே என்று சொல்லி அவளை விடவில்லை. அவள் பேசின வார்த்தைகளை கேட்ட பொழுது அவருடைய உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை பிறந்தது. அந்த நாகமானின் மனைவிக்கு ஒரு நம்பிக்கை பிறந்தது. அவள் சொன்னாள், ஓ, இதை இத்தனை போனால் நிச்சயமாக விடுதலை என்று சொல்லி, தேவனுடைய பிள்ளை, உன் சாட்சி தான் உனக்கு அநேகருக்கு விடுதலை கொண்டு வரும். நீ கர்த்தருடைய சமூகத்தில் நீ சொல்லுகிற வார்த்தைகளை கர்த்தர் கனப்படுத்துகிறார். அவள் சொன்னாள், என் எஜமானத்திலே வந்தால், என் ஆண்டவரிடத்திலே வந்தால் அவருடைய குஷ்டரோகம் மாறும் என்று சொல்லி மிக ஆழமாக ஆணித்தரமாக சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தெய்வ மக்களே, உன்னுடைய சாட்சி இன்னைக்கு எப்படி இருக்கிறது? இந்த சிறு பெண்ணின் சாட்சி அந்த குடும்பத்துக்குள் ஒரு பெரிய வைரலாக மாற்றி மாறி அவள் மேல் நம்பிக்கை கொண்டு வந்தது. இவள் சிறு பிள்ளை தானே, இவள் சொல்லுவதை யார் கேட்பார்கள் என்று சொல்லி அவள் ஒதுக்கிவிடவில்லை. அவள் சொன்னாள், என் எஜமானத்தில் வந்தால் எல்லாம் நன்மையாய் மாறும். அருமையான தேவ பிள்ளை, இந்த காலை வேளையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ ஜனமே, உன்னுடைய வாழ்வில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். இந்த நாகமானுக்கு குஷ்டரோகம் எப்படி மாறியது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதானே என் அருமையான தெய்வ மக்களே, இன்றைக்கு சொல்லுவோம், ஐயா, உம்முடைய வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம், உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிறோம், நீர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வோம் என்று சொல்லுவோமாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த காலையில் சொல்லுவையா, எங்களை இந்த இடத்துல வைத்திருக்கிற சாட்சியாய் மாற்றும். நாங்கள் இருக்கிற இடத்திலே சாட்சிகளாய் மாற ஆண்டவரே, அநேகருடைய பாவ வாழ்க்கையை, பாவ குஷ்டரோகத்தை கர்த்தாவை மாற்றுவதற்கு எங்களை சாட்சிகளாய் பயன்படுத்தும் என்று சொல்லி கேட்போம். அப்பொழுது கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். இந்த சிறு பெண்ணை எப்படி பயன்படுத்தினாரோ அப்படியே உன்னையும் பயன்படுத்துவார். ஆகவே பயப்படாதே, சாட்சியை காத்துக்கொள். கர்த்தருடைய வருகை மிக சமீபம். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒரு ஒரு சிறு செய்தியாக இருந்தாலும் விசுவாசம் உள்ளவன் கர்த்தாவே பா ஆண்டவரை உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் அவனுக்கு இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. தேவ கிருபை இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.